வேலூர் பாராளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் பேச்சு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர பகுதிகளில் இன்று வேலூர் பாராளுமன்ற திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பொழுது காங்கிரஸ் ஹவுஸ் ரோடு பகுதியில் பேசிய போது, நான் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளேன். நான் இங்கு கொண்டு வந்த திட்டங்களை சொல்லி உங்களிடம் வாக்கு கேட்கின்றேன். சென்ற தேர்தலின் போது நான் கைத்தறி பூங்கா அமைக்கப்படும் என வாக்குறுதி அளித்தேன். அதற்கான பணிகள் தொடங்கிவிட்டன. தேர்தல் முடிந்தவுடன் கைத்தறி பூங்கா அமைக்கப்படும். இதனால் கைத்தறி நெசவாளர்கள் வாழ்வாதாரம் மேம்படும். இன்று என்னிடம் முதல்வர் தொலைபேசியில் பேசினார். அப்பொழுது இன்று பொதுக்கூட்டம் நடைபெறும் வேலூர் கோட்டை மைதானத்தில் அருங்காட்சியகம் மற்றும் பொதுக்கூட்டங்களை நடத்த தொல்லியல் துறையில் இருந்து நீ அனுமதி வாங்கி கொடுத்த இடத்தில் நாளை பொதுக்கூட்டம் நடைபெறுகின்றது என கூறினார். நான் இதே ஊர்க்காரன், இங்கு பக்கத்தில் உள்ள காங்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவன். எனக்கு குடியாத்தம் பகுதிக்கு என்னென்ன தேவை என்பது தெரியும் என கதிர் ஆனந்த் பேசினார். முன்னதாக நகர்மன்ற உறுப்பினர் சுமதி மகாலிங்கம் திமுக வேட்பாளர்களுக்கு சால்வை மாலை அணிவித்தும் ஆரத்தி எடுத்தும் சிறப்பாக வரவேற்பு அளித்தனர். இதில் சட்டமன்ற உறுப்பினர் அமலி விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் ஆகியோர் உடனிருந்தனர்.
எல்லா எதிர்கட்சிக்காரரும் பேசுறாங்க. அது எப்படிங்க முடியும்? எப்படிங்க? பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தாரா இல்லையா உரிமை தொகை? அப்போ சொன்னதை செய்யக்கூடியவர் அவர். அதே போல பஸ் பெண்களுக்கு இலவசமா எப்படி பஸ் விட முடியும்? பஸ் விட்டோமா? மகளிருக்கு கொடுக்கிற 1000 ரூபாய் ரத்து பண்ணுவேன்னு சொல்றாரு. காலை உணவு திட்டத்தை ரத்து பண்ணுவேன்னு சொல்ற உதயசூரியனுக்கு ஓட்டு போடணும், புரியுதா? இது உதயசூரியன்ல வாக்களித்தால் நான் ரெண்டு விஷயத்த பண்ண போறேன் குடியாத்தத்துக்கு. முதல் விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வேலூர் மாவட்டத்திலேயே அதிகமா குப்பை எங்க விழுதுன்னா நம்ம குடியாத்தத்துல தான். எல்லா தெருக்களுமே குப்பைகள் அதிகமா வருது. சரி, இந்த குப்பைகளை என்ன பண்றது? எடுத்துட்டு போய் இன்னைக்கு தேதியில குடியாத்தத்துக்கு வெளியே பக்கத்துல ஒரு ஊர்ல கொட்டிட்டு வந்துடுறோம். நிரந்தரமாக அந்த குப்பைகளை கையாளக்கூடிய ஒரு நிலையத்தை குடியாத்தத்துக்கு வெளிப்புறத்துல அமைச்சு கொடுக்கற. இங்க படிக்கணும்னா பாலிடெக்னிக் பிரைவேட் தான் இருக்கு. ஒரு கவர்மெண்ட் ஐடிஐ காலேஜ நான் இந்த குடியாத்தத்துக்கு கொண்டாடுறேன்னு சொல்லி நான் வாக்குறுதி கொடுக்கிறேன்னா, இங்க ஐயா மு.க. ஸ்டாலின் தான் வேட்பாளரா நிக்கிறார். அவர் தான் இங்க நிக்கிறார். இன்னும் புரிஞ்சுங்க, நான் நிக்கிறேன்னா நான் தைரியமா சொல்றேன், என்னோட ஓட்டு நீங்க அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு போடணும்னு சொல்லி சூரியனுக்கு போடணும்னு கேட்கிறேன். என்னை எதிர்த்து நிக்கிறவங்க கேட்கறாங்க, எது விலைவாசி உயர்வுக்கு காரணமா இருந்த பாரதிய ஜனதா வேட்பாளர் கேட்க வந்து நிக்கிறார். அவருக்கு போடுற ஓட்டு மோடிக்கு போடுற ஓட்டு. நல்லா ஞாபகம் வச்சுங்க, சூரியனுக்கு போடுற ஓட்டு உங்களுடைய விலைவாசியை குறைக்கிறதுக்கான ஓட்டு. ஆனா மோடிக்கு போடுற ஓட்டு விலைவாசி உயர்வுக்கு காரணமான ஒரு ஓட்டு. ஆகையால சிந்தாமல் சிதறாமல் இங்க நிற்பது மு.க. ஸ்டாலினா அல்லது மோடியா, இவ்வளவுதான் பிரச்சனையே. ஆகையால.